CSK விலிருந்து வெளியேறும் முக்கிய வீரர்கள். ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த இவங்க எல்லாருமே முன்ன சீசனில் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாததுனால கண்டிப்பாக இந்த டைமு 2025 IPL சீசனில் CSKல அவங்க விளையாட போகிறது இல்லை அப்படின்னு தான் ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க CSK management. அப்படி யார் யாரெல்லாம் வெளியே போக போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா தீபக் சகார் அவர்கள் கண்டிப்பாக வெளியே போக போகிறாரு. சடனாக வந்து அவருக்கு இன்ஜுரி ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சரியான மேட்சுகளை வந்து ப்ளே பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு CSK management அவரையும் ரிலீஸ் பண்ணுறதா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஷர்துல் தாகரை வந்து ரிலீஸ் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. சமர்ஜித் சிங் இவரையும் ரிலீஸ் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. டேரில் மிச்சில், ரச்சின் ரவீந்திரா இந்த மாதிரி முக்கியமான பிளேயர்ஸ்லாம் 2024 நிறைய எதிர்பார்ப்புகளோடு எடுத்த இவங்களை எல்லாரையுமே ஸோ இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, முஸ்தபிசுர் ரஹ்மான் அவர்களை வந்து சென்னை அணி எவ்வளோக்கு எவ்வளோ தக்க வைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஒருவேளை டெவன் கான்வேவை வந்து ஆக்ஷனில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டுட்டு முஸ்தபிசுர் ரஹ்மானை வந்து RTM மூலியமாக அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா 2024 சீசனில் நல்ல பவுலிங் போட்டுட்டு இருந்தார், சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பவுலர் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக CSK எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவரை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. இவரை வந்து தக்க வைக்கிறதுக்கான பிளான்ல CSK கண்டிப்பாக இருக்கும். அதை தாண்டி துஷார் தேஷ்பாண்டே அவரை வந்து என்ன பண்ண போறாங்க, அவரையும் வந்து ரிட்டர்ன் பண்ண போறாங்களா இல்லை ஆக்ஷன்ல வந்து அவருக்கு டார்கெட் பண்ண போறாங்களா அப்படின்றத நம்ம மெகா ஆக்ஷன்ல வந்து பார்ப்போம். அஜிங்கிய ரகானே வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. பட் இந்த சீசன்ல அந்த அளவுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ்ன்றது கம்மியாக தான் இருந்துச்சு. ஒருவேளை CSKவுக்கு நமக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்ற ஒரு பட்சத்தில் ரகானேவை மீண்டும் ரிட்டர்ன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ரிட்டர்னேஷன் மீன்ஸ் வந்து IPL ஆக்ஷன்ல வந்து மெகா ஆக்ஷன்ல வந்து அவருக்கு பை பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இன்னும் இருக்கக்கூடிய முக்கியமான வீரர்கள் எல்லாரையுமே வந்து CSK வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த ரிலீஸ் பண்ண போற வீரர்ல வந்து இன்னும் யார் யாரெல்லாம் CSKல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத உங்களுடைய கருத்து சொல்லுங்க. அதே மாதிரி மிச்சில் சாண்டனர், ஸோ இவரை வந்து CSK கிட்டத்தட்ட பல வருஷமா எடுத்து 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 பெஞ்சில் வச்சுட்டு இருக்காங்க. எப்பயாச்சும் ஒவ்வொரு சீசன்லையும் குறைஞ்சபட்சம் ஒரு மேட்ச் இல்லை ரெண்டு மேட்ச் மட்டும் தான் ப்ளே பண்ண போறாரு. ஆனால் இந்த டைமு இந்த 2025 மெகா ஆக்ஷனுக்கு கண்டிப்பாக மிச்சில் சாண்டனரை வந்து CSK எடுக்க போறாங்களா அப்படின்றது தான் ஒரு எதிர்பார்ப்புகள் கிளம்பியிருக்கு. ஆனால் கண்டிப்பாக ஒரு தரமான ஆல்ரவுண்டர் கூட சொல்லலாம். தோனி அவர்கள் ஒரு காரணத்தோட தான் அவரை வந்து இத்தனை ஆண்டுகள் CSK எடுத்து எடுத்து உட்கார வச்சு அவரை வந்து வச்சிட்டு இருக்காரு. பட் இந்த டைம் தோனியுடைய மாஸ்டர் பிளான்ல மிச்சில் சாண்டனர் சென்னை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தெரியல. இந்த டைம் டோட்டலாக வந்து ரிட்டனேஷன் குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வந்து இன்னும் வெளியாகல. BCCI வந்து சொல்ல போகிறாங்க, எத்தனை பேரை ரிட்டர்ன் பண்ணலாம், எத்தனை பேரை வந்து ஆர்டிஎம் மூலியமாக வந்து ஆக்ஷனில் எடுக்கலாம் அப்படின்ற பல விஷயங்கள் வந்து பிசிசிஐ கொடுக்க போகிறாங்க. ஸோ இவங்க எல்லா டீமையும் ஐபிஎல் டீமுகள் எல்லாமே வைத்த கோரிக்கையை ஏற்று பிசிசிஐ வேற மாதிரியான ஒரு முக்கியமான விஷயங்களை வந்து சொல்ல போகிறாங்களா, இல்லை 4 தான், இல்லைனா ஒரு 6 ரிட்டேஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஐபிஎல் அணிகளும் கேட்டாங்க. ஸோ இதுக்கு பிசிசிஐ எந்த மாதிரியான முடிவுகளை வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போதைக்கு சிஎஸ்கே இந்த முக்கிய வீரர்கள் எல்லாரையுமே வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இன்னும் பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே மாதிரி மொயின் அலி அவரையும் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. மேபி அவரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆக்ஷனில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. ஒருவேளை சென்னைக்கு சாதகமாக அமைந்தால் ஆக்ஷனில் வந்து அவரை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளுக்கு வசம் இருக்கும். பார்ப்போம். சிஎஸ்கேவிலிருந்து இந்த முக்கிய வீரர்கள் எல்லாம் வெளியே போனால் இந்த முக்கிய வீரர்கள் இருந்து யார் யாரெல்லாம் உள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.